அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். உன் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள் உண்மை இல்லை என்றால் அதற்கு நீ பதில் சொல்லவே தேவையில்லை அப்படின்னு seeman அவர்கள் சொல்லும்போது, என்ன seeman அவர் வந்து இந்த மாதிரி அவர் மேலே வைக்கக்கூடிய விமர்சனத்துக்கு கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, கடந்து போகிறாரே, இப்படிலாம் இருந்தார் அப்படின்னா எப்படி வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நிறைய நாள் நானே யோசிச்சிருக்கேன். ஆனால் அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்திருக்கு. சரியாக 1/12/2024 ஜூனியர் விகடனில் வந்த ஒரு கட்டுரை, அதனுடைய முகப்பு நீங்களே பாருங்கள். காவி கட்டும் seeman கை கொடுத்த rajini போயஸ் கார்டன் சந்திப்புன்ற தலைப்போட seeman அவர்கள் பாஜகவோடு ஐக்கியமாகிறார் அப்படின்ற ஒரு தலைப்பில் இந்த கட்டுரையானது வெளியாகுது. ஸோ அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி இப்போ பார்த்தோம் அப்படின்னா 23/4/2025 நக்கீரனில் ஒரு கட்டுரை வெளியாகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முகப்பில் seeman அவர்கள்கிட்ட கூட்டணிக்காக Amit shah அவர்கள் கையேந்தி நிற்கிற மாதிரியான ஒரு புகைப்படம். ஸோ இதில் என்ன நமக்கு வந்து தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, seeman அவர்களை இத்தனை ஆண்டு காலமாக பாஜகவினுடைய பி டீம், பாஜகவினுடைய தொங்கு சதை, seeman அவர்களை கட்சியை உருவாக்க வைத்ததே பாஜக தான், குருமூர்த்தி தான் கட்சியை ஆரம்பித்து கொடுத்தாரு, அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ சொல்லுவாங்க. seeman அவர்களுக்கு இத்தனை நாள் கட்சி நடத்துறதுக்கு காசு எங்கேருந்து வருது, பாஜகவிலிருந்து தான் வருதுங்கிற மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அது மாதிரியான எல்லா விமர்சனங்களுமே இன்று ஒரு முடிவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். முதல்ல வந்து seeman அவர்களை ஏன் வந்து பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்கன்றது இங்கே பலருக்குமே தெரியாமல் இருக்கலாம். குறிப்பாக திமுக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விமர்சனத்தை பெரிய அளவில் நாம் தமிழர் மேலே திணிச்சாங்க. காரணம் வந்து seeman அவர்கள் வாக்குகளை பிரிக்கிறாரு, திமுக ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறாரு, அது மூலமாக பாஜகவுக்கு உதவி செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. ஆனால் 2019 நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, 2021 சட்டமன்ற தேர்தலையும் சரி, அவர்கள் வைத்த அதே விமர்சனத்தை இப்போ அப்படியே எப்படி மாற்றி வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2026இல் seeman அவர்கள் கூட்டணி போகலை அப்படின்னா அது திமுகவுக்கு சாதகமாக போயிடும், இப்போ திமுகவினுடைய பி டீம் சீமான்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை seeman அவர்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ஒரே நிலைப்பாடாக தான் இருக்குது. அவர் தனித்து மட்டுமே நின்று கொண்டிருக்கிறார். ஸோ இதை நம்ம இப்படியே ஒரு பக்கம் தேர்தல் களத்தில் போட்டியிடக்கூடிய விஷயத்தை தாண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா, seeman மீது திமுகவினர் ஒரு குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக சொல்லுவாங்க. தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைதான seeman அவர்கள் இன்று சுதந்திரமாக சுத்த முடியுது அப்படின்னா அதற்கு காரணம் வந்து மத்தியில் வந்து அவருக்கு ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க, அவருடைய ஓனர் வந்து டெல்லியில் இருக்கிறாரு, Amit shah சொல்கிறாரு, மோடி சொல்கிறாரு, seeman செய்கிறாருங்கிற மாதிரி பல கட்டுக்கதைகளை உருவாக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரியான கட்டுக்கதைகளுக்கும் இந்த பத்திரிகையினுடைய பதிவு ஒரு முடிவாக வந்திருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இன்றைய அரசியல் களமும் அதே விஷயத்தை தான் சொல்லுதுங்கிறதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, seeman அவர்கள் பின்னாடி இருந்து இயக்குவதே பாஜக தான், பாஜக சொல்கிறத தான் seeman அவர்கள் செய்கிறாரு, பாஜக கொடுக்கறதான் seeman அவர்கள் அஜெண்டான்னு சொல்லி பெரியார் அவர்கள் குறித்து seeman அவர்கள் விமர்சனம் செய்தது வரை பின்னாடி இருப்பது பாஜகன்னு சொல்லி பேசிட்டு வந்தாங்க.
அப்படி ஒருவேளை seeman அவர்களை இயக்குவது பாஜக அப்படின்னா, இன்றைக்கு seeman அவர்களிடம் வந்து பாஜக கூட்டணிக்காக கெஞ்ச வேண்டிய அவசியம் என்ன? அவர்களுடைய பி டீம் தான் நாம் தமிழர் கட்சி. அப்போ கூட்டணிக்கு வான்னா வந்துட போகிறாங்க, இல்லை கூட்டணிக்கு இணையணும்னு அவர்கள் சொன்னால் seeman அவர்கள் செய்ய போகிறாங்க. எதற்கு வந்து seeman அவர்கள்கிட்ட கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும், seeman அவர்கள்ட்ட கூட்டணிக்கு கோரிக்கை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? இதை வந்து நேரடியாக அதிமுக முயற்சி பண்ணுறாங்க, பாஜக முயற்சி பண்ணுறாங்க. பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெளிப்படையாக சொல்கிறாங்க, seeman அவர்கள் எங்கள் கூட்டணிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நாம் தமிழர்
எல்லோரும் வர வேண்டும்.
நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்புள்ள கட்சியா?
வர வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
ஆஹா, பொருந்துவாங்களா இங்க?
ஏன் முடியாது?
அண்டு எக்கச்சக்கமான அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க, seeman அவர்கள் கூட கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கு எந்த கட்சியினுடைய பி டீம்னு சொல்லி seeman அவர்களை சொல்கிறாங்களோ, இன்றைக்கு அந்த கட்சியினுடைய வெற்றியை கேள்விக்குறியாக்கக்கூடிய இடத்துல seeman அவர்கள் இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அதிமுக பாஜக கட்சிகளினுடைய வாக்குகளை வாங்கித்தான் கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியானது கிட்டத்தட்ட 16 விழுக்காடு வாக்குகளை பெற்றாங்க. இப்போ இதே மாதிரி தான் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியானது அதிமுக பாஜக வாக்குகளை வாங்கி அடுத்த கட்டத்துக்கு நகர போகிறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் களத்தில் பலரும் சொல்கிற மாதிரி திமுகவுக்கு சாதகம் அமையுதோ இல்லையோ, நிச்சயமாக அதிமுக பாஜகவை வலுவிழக்க செய்வதில் seeman அவர்களினுடைய பங்கு அலாதியானது. அப்போ இப்படி தான் அரசியல் களம் இருக்குது. இத்தனை நாளாக வந்து பாஜகவினுடைய பி டீம்னு சொல்லிக்கிட்டு இருந்த கும்பல் இப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்பினர் சொல்லக்கூடிய திமுகவின் பி டீம் சீமான்னு அந்த விமர்சனத்தையும் தூக்கி சுமக்க போகிறாங்களா அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. அரசியல் களத்தை தொடர்ச்சியாக கவனிக்கிறவங்க இந்த முரணை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.